ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது srilinga puranam. அதில் போன இதில் வந்து அரிய அயன் கண்ட ஜோதி பார்த்தோம். இதில் பகவான் உந்தியில் தோன்றிய பிரம்மனை பற்றி பார்க்கலாம். மாதவன் உந்தி தோன்றல் மலரோன் பிரம்மன் ஆவான். மாதவனுக்கும் மலரோனுக்கும் ஏற்பட்ட போட்டி பற்றி நம்ம போன பதிவில் பார்த்தோம் இல்லையா? அப்போது திருமால் பிரம்மனிடம் உலகை படைப்பவன் அவன் என்றால் ஈரேழு உலகங்களையும் அவன் உதரத்தில் காட்ட முடியுமா என்று கேட்டு பிரம்மன் வாய் வழியே சென்று அவன் வயிற்றில் சகல புவனங்களையும் கண்டு திருப்தி பெற்றவனாக வெளியே வந்தான். அப்பொழுது பிரம்மன் திருமாலிடம் ஐயம் தீர்ந்ததா என்று கேட்டு அவர் வயிற்றிலும் அனைத்து லோகங்களை காட்ட முடியுமா என்று கேட்க திருமால் அதற்கு ஒப்பி அவர் வாய் வழியாக செல்ல அனுமதித்தார். நான்முகன் நாராயணன் வயிற்றை அடைந்து அங்கு சகல புவனங்களையும் கண்டான். பின்னர் திரும்ப என்றெண்ணி மேல் நோக்கி புறப்பட அதறிந்த மாதவன் அவர் வெளிப்படாதிருக்க வழியில்லாது செய்துவிட்டார். வெளியே செல்லும் வழியை அடைய முடியாமல் சுற்றி சுற்றி களைத்து விட்டார் பிரம்மன். அப்போது மாதவன் தொப்புள் குழியில் தாமரை மலரின் தண்டை கண்டார். தன் உடலை அணுவாக்கி கொண்டு தண்டின் வழியை மேலே ஏறி வந்தார். மேலே வந்ததும் மொட்டின் மீது வெளிப்பட்டு மலர் மேல் அமர்ந்தார். அப்போது அங்கு சூலமேந்திய சிவபெருமான் தோன்றினார். ஆனால் அவரை அடையாளம் தெரியாமல் பிரம்மன் நான் வெளிவர முடியாமல் வழிகளை மறைத்தது மட்டுமின்றி புதிய தோற்றத்தோடு நிற்கிறாயா நீ என்று திருமாலை கேட்பதாக எண்ணி ஈசனிடம் கேட்டார். அது கேட்ட திருமால் பிரம்மனிடம் அவன் பெருமையை அறியத்தானே வழிகளை அடைத்ததாகவும் அவனை தன் மகனாக கமலத்தில் இருத்தி கொள்ளவே அவ்வாறு செய்வதா செய்ததாகவும் மாலவன் மலரவனிடம் சொன்னான். அப்போது தன் எதிரில் இருக்கும் அப்புருஷன் யார் என்று பிரம்மன் கேட்க நாராயணன் இவருக்கு நிகர் இவரே, இவரை தவிர வேறு தலைவன் இல்லை, சகல ஜீவராசிகளுக்கும் இவரே உயிராக விளங்குகின்றார் என்றார். மாயையால் சூழப்பட்ட பிரம்மனால் ஈசனை உணர முடியவில்லை. ஒவ்வொரு கற்பத்திலும் பிரம்மன் மாயை மயங்கி அலைய ஈசன் அவர் மயக்கம் தீர அழற் சுடராக தோன்றி அருளுகிறார். இனியாவது ஈசனை உணர்ந்து அவரை தொழுது அருள் பெறுவாயாக என்று மாதவன் பிரம்மனுக்கு அறிவுரை வழங்கினார். இருவரும் பக்தியோடு ஈசனை துதித்து போற்றினார். அடுத்த ஒரு பதிவில் ருத்திரரோட தோற்றத்தை பற்றி பார்க்கலாம்.